கிழக்கு கடற்கரை சாலை வடநெம்மேலியில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தினை பதினாறாவது நிதிக்குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். மாமல்லபுரத்தை அடுத்த நெம்மேலி பகுதியில் சுமார் ஆயிரத்து ஐநூற்று பதினாறு கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட நூற்று ஐம்பது மில்லியன் லிட்டர் குடிநீர் வழங்கும் பணிகளை தில்லியில் இருந்து வந்துள்ள மத்திய அரசின் பதினாறாவது நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனகாரியா தலைமையிலான குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர். இத்திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்தும் உற்பத்தி, பயன்பாடு, வருவாய் உள்ளிட்ட முக்கிய விவரங்கள் குறித்தும் அதிகாரிகளிடம் குழுவினர் கேட்டறிந்தனர். தொடர்ந்து ஸ்ரீபெரும்புதூர் அருகே அமைந்துள்ள சால்கெம் டெக்னாலஜி நிறுவனத்தை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். அவர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் மற்றும் அதிகாரிகள் வரவேற்றனர். பின்னர் வல்லம் வடகால் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள தொழிலாளர்கள் குடியிருப்புகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.